போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் எண்பது. சமரனை தேடி வந்த போர் வீரர்கள் இரண்டு பேர் பேசிக்கொள்வதை சமரன் புற்களுக்கு நடுவே ஒளிந்திருந்து கவனித்தான். அவர்கள் தேடுவதை நிறுத்திக் கொண்டு திரும்பி செல்ல நினைத்தார்கள். சரி வா, இப்போ போகலாம், மறுபடியும் நாளைக்கு வந்து நம்ம தேடுதல் வேட்டையை விட்ட இடத்துல இருந்து தொடரலாம், என்ன சொல்ற என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவன் எதையோ பார்த்து அதிர்ந்து போய் கண்களை அகலத் திறந்து பார்த்தான். மின்னல் வேகத்தில் ஒரு சக்தி அவன் அருகில் நின்று கொண்டிருந்த வீரனின் மார்பில் வந்து மோதியது. அந்த தாக்குதலால் அந்த வீரன் காற்றில் பின்னோக்கி பறக்கத் தொடங்கினான். அவனுடைய வாயிலிருந்து இரத்தம் வெளியேறியது. அவன் தாக்கப்படுவதைக் கண்ட மற்ற வீரன் கோபத்துடன் திரும்பி பார்த்தான். அங்கே சமரன் நின்று கொண்டிருந்தான். ஏய், யார் நீ? இப்போ எதுக்காக என் கூட வந்தவனை தாக்குன என்று கேட்டுக்கொண்டே அந்த வீரன் சமரனை தாக்குவதற்காக முன்னோக்கி நகரத் தொடங்கிய போது அவனுக்கு பின்னாலிருந்து ஏதோ ஒன்று தன்னை நோக்கி நகர்வதை உணர்ந்தான். அவன் திரும்பி பார்த்தபோது சமரனால் தூக்கி வீசப்பட்ட அந்த போர்வீரன் வலுவிழந்து சமரனை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதை பார்த்தான். ஏனெனில் சமரன் வெற்றிடக்கை நுட்பத்தை பயன்படுத்தி அந்த வீரனை தன்னை நோக்கி இழுத்து கொண்டிருந்தான். மேலும் சமரன் காற்றில் குதித்து அவனை நோக்கி வந்த வீரனின் கழுத்தில் முழங்கையால் ஓங்கி அடிக்க உடனே அந்த வீரனின் கழுத்து உடைந்தது. அதனால் எலும்பு உடையும் சத்தம் கேட்டது. அந்த சத்தம் வெறிச்சோடிய காட்டில் எதிரொலிக்கத் தொடங்கியது. அதன் பிறகு அவன் நிலை குலைந்து தரையில் வேகமாக விழுந்து விட்டான். அவன் வேகமாக இழுத்து செல்லப்பட்டதால் அங்கே தூசு பறந்து கொண்டிருந்தது. எனவே மற்றொரு வீரனால் தன்னுடன் வந்த வீரனுக்கு என்ன நேர்ந்தது என்பதை பார்க்க முடியவில்லை. அந்த வீரன் தன் தோழனை பார்க்க ஓடினான். ஆனால் அருகில் சென்று பார்த்தபோதுதான் சக வீரனின் சுவாசம் முற்றிலுமாக நின்றுவிட்டதைக் கண்டான். இரத்த வெள்ளத்தில் கிடந்த தனது நண்பனுக்கு அருகில் சமரன் நின்று கொண்டிருப்பதையும் பார்த்தான். ஆனால் அந்த வீரனால் சமரனை அடையாளம் காண முடியவில்லை. அதனால் அவன் சமரனிடம் கோபமாக, ஏய், யார் நீ? யாரு? ஏன் எங்களை தாக்குற? உனக்கு என்ன வேணும் என்று கேட்டான். நான் உன்னை தாக்காம இருந்திருந்தா நீ என்ன தாக்கியிருப்பியே? நீங்க ரெண்டு பேரும் என்ன தேடிதான் இங்க வந்திருக்கீங்க இல்லையா என்றான் சமரன். இதை கேட்ட அந்த வீரனின் கண்கள் பயத்தால் நிரம்பி வழிந்தது. அவன் தயங்கி தயங்கி, நீ நீதான் ச சமரனா என்றான். ஒருவேளை தாக்கிக் கொண்டிருப்பவன் சமரன்தான் என்றால் அவன் தன்னையும் உயிரோடு விடப்போவதில்லை என்பதை அந்த வீரன் நன்கு அறிந்திருந்தான். அதனால் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள அந்த வீரன் அங்கிருந்து ஓட முடிவு செய்தான். உடனடியாக திரும்பி வேகமாக ஓடவும் தொடங்கினான். அவன் மற்ற வீரர்களிடம் உதவி கேட்பதற்காக வானத்தை நோக்கி ஒரு பெரிய ஜோதியை ஒளிர வைக்க நினைத்தான். ஆனால் அவன் அதை பயன்படுத்துவதற்கு முன் சமரன் அந்த ஜோதியை நோக்கி வெற்றிடக்கை நுட்பத்தை பயன்படுத்தி அதை தன்னை நோக்கி இழுத்தான். பிறகு அந்த ஜோதி வீரனின் கையிலிருந்து நழுவி சமரனுடைய கைக்கு வந்துவிட்டது.
அது சமரனது கைக்கு வந்தவுடன் அதை உன்னிப்பாக சில வினாடிகள் பார்த்துவிட்டு தனது சேமிப்பு மோதிரத்திற்குள் வைத்துக் கொண்டான். அதன் பிறகு அவன் மேலே குதித்து மற்றொரு வீரனையும் தாக்கத் தொடங்கினான். அவன் தன்னை நோக்கி வருவதைக் கண்டு பயத்தால் அந்த வீரனின் முகத்தின் நிறம் மாறியது. உடனே தன்னை தற்காத்துக் கொள்ள ஒரு வாளை கையில் எடுத்து அதை சுழற்றத் தொடங்கினான். ஆனால் சமரன் அதை பொருட்படுத்தவில்லை. மாறாக அந்த மனிதனின் நிலையை பார்த்து சிரிக்கத் தொடங்கினான். உடனே வாளின் தாக்குதலை தவிர்த்துவிட்டு அந்த வீரனின் வயிற்றில் பலமாக ஒரு உதை கொடுத்தான். ஆ! இதனால் அந்த வீரனின் வாயிலிருந்து இரத்தம் குபீரென வெளியேறியது. அப்போதுதான் அந்த வீரன் சமரன் தனது வாளை தன் கையிலிருந்து பறித்து கொண்டதை உணர்ந்தான். இதை பார்த்த அந்த வீரன் மிகவும் பதட்டமடைந்தான். அவன் தன்னையும் கொல்லப் போகிறான் என்று அவன் உணர்ந்தான். சமரன் வாளை வேகமாக அந்த வீரனின் கழுத்தை நோக்கி எடுத்தபோது வீரனின் கண்கள் மரண பயத்தினால் சட்டென்று மூடிக்கொண்டது. ஆனால் சில வினாடிகளுக்கு பிறகு அந்த வீரன் தான் இன்னும் மூச்சு விடுவதை உணர்ந்தான். அதனால் அவன் கண்களை மெல்ல திறந்து பார்த்தான். சமரன் அந்த வாளை தன் கழுத்துக்கு அருகில் வைத்து பிடித்திருந்தான். இப்போ நீ கொஞ்சம் நகர முயற்சி பண்ணா கூட உன்னை கொல்ல ஒரு தடவை கூட யோசிக்க மாட்டேன் என்றான் சமரன். சமரனின் பேச்சை கேட்டு அந்த வீரன் பயத்தில் அசையவே இல்லை. ஏனென்றால் சமரன் நகைச்சுவையாக பேசவில்லை என்பதும் வீரனின் கழுத்தை அறுக்க அவன் துளியும் யோசிக்க மாட்டான் என்பதும் அவனுக்கு தெரியும். ஆனால் போர் வீரன் அந்த நிலையிலும் சமரனை பயமுறுத்தும் முயற்சியில், ஏ சமரா, நீ என்ன கொன்னுட்டனா என் ஓநாய் குழு உன்னை உயிரோட விடாது என்றான். இதை கேட்ட சமரன் அந்த வீரனின் நெற்றியிலிருந்து வியர்வை வழிந்திருப்பதை கண்டான். அது அவனுடைய பயத்தை தெளிவாக வெளிப்படுத்தியது. இதை புரிந்து கொண்ட சமரன் நமட்டுத்தனமாக சிரித்தான். <laughs> ஓ, நான் உன்னை கொன்னுட்டா உங்க ஓநாய் குழு என்ன சும்மா விடாதா? அப்போ உன்னை உயிரோட விட்டுட்டா உங்க ஓநாய் குழு என்ன சும்மா விட்டுடுமா? அப்போ அந்த வீரனை நான் கொன்னுட்டேனே, அதுக்கு அவங்க என்ன செய்வாங்க என்று சொல்லிக்கொண்டே இறந்து கிடந்த வீரனை சுட்டி காட்டினான். சக வீரனின் உடலைக் கண்டு அந்த வீரன் மேலும் பதட்டமடையத் தொடங்கினான். சமரன் முன் அமைதியாக இருப்பதுதான் சரி என்று எண்ணினான். பிறகு சமரன் அந்த வீரனிடம் கனிவான குரலில், சரி அது போகட்டும், இப்போ நீ என்னுடைய சில கேள்விகளுக்கு மட்டும் பதில் சொல்லு என்றான். இதை கேட்ட அந்த வீரன் உடனே சமரனை பார்த்து, உன் கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லிட்டா என்னை உயிரோட திரும்பி போக அனுமதிப்பியா என்று நம்பிக்கையோடு கேட்டான். இதை பார்த்த சமரன் சிரித்துக்கொண்டே வாளால் லேசாக கீறிவிட்டு, <laughs> உனக்கு ஒரு விஷயம் புரியல வீரனே, ஒப்பந்தம் செஞ்சிக்க கூடிய நிலைமையில நீ இல்ல. நான் நினைச்சா இந்த நொடியே உன்னை இந்த வாளால பத்து துண்டுகளால வெட்டி காக்கைக்கும் கழுகுக்கும் போட முடியும் என்றான். சமரனின் இந்த எச்சரிக்கையை கேட்ட அந்த வீரனின் முகம் முற்றிலும் வெளிரிப்போய் அவனது கால்கள் பலமாக நடுங்கத் தொடங்கின. ஒருவேளை இந்த இளைஞன் தான் சொல்வதை கேட்டு தன்னை விடுவித்து விடுவான் என்று அவன் நினைத்தான்.
சரி கேளு, உனக்கு என்ன தெரியணும் என்றான். இதை கேட்ட சமரன் தன் வாளை லேசாக தாழ்த்தி, உங்க சின்ன முதலாளி அந்த மர்ம குகையிலிருந்து ஏதாவது ஒரு பெட்டி எடுத்தானா? ஏன் கேட்கிறேன்னா அவன் அந்த பெட்டியை எடுத்திருந்தாலும் அதை கண்டிப்பா அவனால திறக்க முடியாது. ஏன்னா அதோட சாவி அவன்கிட்ட இருந்திருக்காது, சரிதானே என்றான். சமரனின் இந்த கேள்விக்கு அந்த வீரன் அவனிடம் எல்லா உண்மையையும் சொன்னான். பெட்டியையும் அந்த கல் மேசையையும் சின்ன தலைவர் தான் வச்சிருந்தாரு. ஆனா அந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்குன்னு சத்தியமா எனக்கு எதுவும் தெரியாது. நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாலதான் ஓநாய் குழுவோட சேர்ந்தேன் என்றான் அந்த வீரன். அந்த வீரனின் வார்த்தைகளில் உள்ள உண்மையை உணர்ந்த சமரன் அவனிடம் அடுத்த கேள்வியை கேட்டான். சர்வேஸ்வரன் என் தலைக்கு எவ்வளவு விலை பேசியிருக்கான் என்றான். இதை கேட்ட வீரன் தாமதிக்காமல் அவனிடம் முழு உண்மையையும் கூறினான். சின்ன தலைவர் குகையிலிருந்து திரும்பினதிலிருந்தே அவர் உன்னை பழி வாங்க துடிக்கிறாரு. உன்னை பிடிப்பவருக்கு மிகப்பெரிய வெகுமதியை அறிவிச்சிருக்காரு என்றான். சமரன் புன்னகைத்தபடியே அவனிடம், கடைசியா ஒரு கேள்வி, இசையருவி நல்லா இருக்காளா என்றான். இந்த கேள்விக்கு போர் வீரன் தலையசைத்து, ம், அவங்க நல்லா தான் இருக்காங்க. கிராமத்துக்கு திரும்பினதுக்கு அப்புறம் அவங்க மருந்து கடையில தான் இருக்காங்க. அதனால சின்ன தலைவரால அவங்கள ஒன்னும் செய்ய முடியல என்றான். அதை கேட்ட சமரன் நிம்மதியோடு புன்னகைத்தான். அந்த நிம்மதியோடு வாளை மேலும் சற்று தளர்த்தியவுடன் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட அந்த வீரன் தன் குத்துவாளை சட்டென வெளியே எடுத்தான். அதை உணர்ந்து கொண்ட சமரன் தன் கையில் இருந்த வாளால் அவனை தடுத்துவிட்டு, சரி, நான் உன்னை உயிரோட விட போறதில்லைன்னு உனக்கே தெரிஞ்சு போச்சு. உன் தோழனுக்கு துணையா நீயும் போய் சேரு என்று சொல்லிக்கொண்டே அந்த வீரனின் கழுத்தை வாளால் அறுத்து விட்டான். இதனால் சமரன் மீது இரத்தம் பீரிட்டு தெறித்தது. சமரனுக்கு வேறு வழி இல்லை. அந்த வீரன் உயிருடன் திரும்பினால் நிச்சயமாக சர்வேஸ்வரனிடம் சென்று சமரனை பற்றி சொல்லிவிடுவான். அதன் பிறகு சர்வேஸ்வரன் ஒரு பெரிய குழுவை அழைத்து வருவான் என்று தெரிந்ததால் கேள்வி கேட்பதற்கு முன்பே அந்த வீரனை கொல்ல வேண்டும் என்று சமரன் முடிவு செய்தான். அதன் பிறகு சமரன் அந்த இரண்டு போர் வீரர்களின் சடலங்களையும் இழுத்து அருகில் உள்ள பள்ளத்தில் வீசினான். அவை பள்ளத்துக்குள் விழுவதைக் கண்டு வருணமித்திரரிடம், குருவே, நாம பயிற்சியை இன்னும் கொஞ்சம் விரைவுபடுத்தணும் குருவே. ஒரு மாசத்துக்குள்ள இந்த ஓநாய் குழு என்ன மோப்பம் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அடுத்த கொஞ்ச நாள்ல அவங்க நம்ம இருக்கிற குகையை பத்தி கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிச்சிருவாங்க என்றான். ஆமா சமரா, நீ ரொம்ப சரியாதான் சொன்ன. நாம பயிற்சியின் வேகத்தை அதிகப்படுத்தணும் என்றார் வருணமித்திரர். இதை கேட்ட பிறகு அவனுடைய பதட்டம் சற்று தணிந்தது. சிரித்துக்கொண்டே அவரிடம், இன்னொரு விஷயம் குருவே, நீங்க எனக்கு மூன்றாவது நிலை நுட்பத்தை சொல்லித்தரேன்னு சொல்லியிருக்கீங்க என்றான். சமரா, மூன்றாவது நிலை நுட்பத்தை கத்துக்கணும்னா நீ வலியின் கடலையே கடக்கணும். அத முதல்ல புரிஞ்சுக்கோ சமரா என்றார். சமரன் அங்கிருந்து திரும்பி குகையை நோக்கி நடந்து கொண்டே வருணமித்திரரிடம், நான் எப்படியாச்சும் உங்ககிட்ட இருந்து அந்த மூன்றாவது நிலை நுட்பத்தை கத்துக்கிட்டே தீருவேன் என்றான். இப்போது சமரன் சில மூலிகை பொருட்களை சேகரித்து விட்டதால் மகிழ்ச்சியுடன் மீண்டும் குகையை நோக்கி நகர்ந்தான். அதே நேரம் அருவியிலிருந்து வெகு தொலைவில் ஓநாய் குழுவின் ஆலோசனை கூட்டம் கூடியிருந்தது.
கூட்டத்தில் இரண்டு பேர் மட்டுமே அமர்ந்திருந்தனர். இருவரில் ஒருவர் சர்வேஸ்வரன், மற்றொரு நபர் அவனது தந்தை. அவர் சர்வேஸ்வரனுக்கு பக்கத்தில் சோகமான முகத்துடன் தலைவரின் நாற்காலியில் அமர்ந்திருந்தார். எதிரே இருந்த மேசையில் விரல்களால் தட்டிக்கொண்டே ஏதோ யோசித்துக் கொண்டிருந்தார். அங்கே ஒரு அமைதி நிலவியது. அதை உடைத்து அந்த நபர் தனது கனத்த குரலில் சர்வேஸ்வரனிடம், அந்த பையனை தேடி நாம அனுப்பின வீரர்கள்ல ரெண்டு பேரை கண்டுபிடிக்க முடியலன்னு எனக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அதே நேரம் வனப்பகுதியோட முக்கிய பகுதியில அதிகமான இரத்தக்கரை இருந்ததா சொல்றாங்க. இது ரெண்டையும் சேர்த்து பார்த்தா உனக்கு என்ன தோணுது சர்வேஸ்வரா என்று கேட்க, அந்த மனிதனின் கரகரப்பான குரலை கேட்ட சர்வேஸ்வரன் உடனே அவருடைய கேள்விக்கு விடையளித்தான். அப்பா, ஒருவேளை அந்த ரெண்டு போர் வீரர்களும் ஏதாவது ஒரு மந்திர மிருகத்தால கொல்லப்பட்டிருக்கலாமா என்றான். அவன் பல தடவைகள் பிரதான பகுதிக்கு வந்திருப்பதால் அவ்வாறான சம்பவங்கள் அங்கு நடப்பது இயல்புதான் என்பது அவனுக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் ஓநாய்க்குழுவின் தலைவன், அதாவது சர்வேஸ்வரனின் தந்தை, அவனுடைய பதிலை கேட்ட பின் திருப்தி அடையவில்லை. அவருடைய முகத்தில் லேசான அதிருப்தி தான் தெரிந்தது. என்ன சர்வேஸ்வரா, புரியாம பேசுறியே? ஒருவேளை மாய விலங்குகள் அவங்கள தாக்கியிருந்தா அதுக்கான அடையாளம் இருந்திருக்கணுமே. அவங்க ரெண்டு பேரும் இறந்திருக்காங்க. மாய விலங்கு கூட நிச்சயமா போராடி இருக்கணும் இல்லையா? அப்போ அதுக்கான அடையாளங்கள் அங்க இல்லையே என்றார். அப்போ ஒருவேளை பள்ளத்துல எங்கேயாவது தவறி விழுந்திருக்கலாம் இல்லையா என்றான் சர்வேஸ்வரன். நம்ம வீரர்கள் அந்த தப்பை மட்டும் செய்யவே மாட்டாங்க. அவங்களுக்கு இது ஒன்றும் புதுசு இல்ல. பள்ளத்துல விழுற அளவுக்கு நம்ம வீரர்கள் ஒன்றும் குழந்தைங்க இல்ல. அவங்க முழுக்க முழுக்க பயிற்சி எடுத்த வீரர்கள். அதை புரிஞ்சுக்கோ சர்வேஸ்வரா என்றார். அப்படின்னா நீங்க என்ன சொல்ல வரீங்கப்பா என்று கேட்க, யாரோ ஒருத்தன் அவங்க ரெண்டு பேரையும் கொன்னு இருக்கான். அது மட்டும் தெளிவா தெரியுது. ஏன்னா போர் வீரர்கள் இறந்ததுக்கான எந்த தடையும் இல்லாததை வச்சுதான் சொல்றேன். அந்த ஆளு தான் நம்ம வீரர்களை கொன்னுட்டு தடயத்தை அழிச்சிருக்கான் என்றார். தன் தந்தையின் வார்த்தைகளுக்கு செவிசாய்த்த சர்வேஸ்வரன் ஆழ்ந்த சிந்தனையுடன் அவரிடம் இன்னொரு கேள்வியை கேட்டான். அப்போ இதுக்கு பின்னால சமரன் தான் இருக்கான்னு சொல்றீங்களா? அவனோட சக்தியை நான் பக்கத்துல இருந்து பார்த்திருக்கேன்ப்பா. அவன் நிச்சயமாவே ரொம்ப சக்தி வாய்ந்தவன் தான். ஆனா அஞ்சு நட்சத்திர அபராஜிதன் தரவரிசையில் இருந்த இரண்டு வீரர்களை கொல்ற அளவுக்கு சக்தி வாய்ந்தவன் இல்ல. அது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம்பா என்றான் சர்வேஸ்வரன். ஆனால் தன் மகனின் விளக்கத்தை கேட்ட பிறகும் அவர் நிறைவடையவில்லை. அவருடைய அனுபவம் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள விடவில்லை. அது அந்த பையனா இல்ல வேற யாராவதா அப்படிங்கிறது எனக்கு முக்கியம் இல்லை. ஆனா பிரச்சனை என்னன்னு உறுதியா தெரிஞ்சுக்க இன்னும் சில போர் வீரர்களை நாளைக்கு அந்த பகுதிக்கு அனுப்பு என்றார். தந்தையின் கட்டளைக்கு பிறகு அவனால் அதிகம் பேச முடியவில்லை. சரிப்பா, உங்க விருப்பம் போலவே செஞ்சுடுறேன் என்றான். ம்.
நீ அந்த குகையிலிருந்து கொண்டு வந்த பெட்டியை திறந்து பாத்தியா சர்வேஸ்வரா என்றார் அவன் தந்தை. இதை கேட்டவுடன் அவன் முகம் பீதியடைந்தது. சுற்றும் முற்றும் பார்த்து யாரும் தங்கள் பேச்சை கேட்கவில்லை என்பதை உறுதி செய்து கொண்ட பிறகு சற்று தயங்கியபடி, அப்பா, உண்மையை சொல்ல போனா அந்த பெட்டியோட சாவி அந்த சமரன் கிட்ட தான் இருக்குப்பா. அந்த பூட்டை உடைக்க சொல்லி நம்ம கிராமத்தில் இருக்கிற சிறந்த கொல்லன் ஒருத்தக்கிட்ட கேட்டேன். ஆனா இந்த பூட்டு வேறு வகையான பொருட்களால செய்யப்பட்டது, அதனால அதை உடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டான். ஆனாலும் அந்த கொல்லன் கிட்ட எப்படியாச்சும் அந்த பூட்டை உடைக்க சொன்னேன். ஏன்னா அந்த பெட்டிக்குள்ள ஏதோ ஒரு சிறப்பான பொருள் இருக்கு. இல்லைன்னா ஏழாயிரம் பொற்காசுகள் மற்றும் மூலிகைகள் எல்லாம் அந்த அறையின் மூலையில கிடக்கும் போது இந்த பெட்டி மட்டும் அறைக்கு நடுவுல இருந்திருக்காது என்றான். ஏற்கனவே ரெண்டு பெட்டி திறந்துருந்துச்சு இல்லையா? சரி, இசையருவி என்ன செய்ய போற என்றார். இது வரைக்கும் அவளை என்னால ஒன்னும் செய்ய முடியலப்பா என்றான் சர்வேஸ்வரன். அப்போது அவர் சர்வேஸ்வரனின் தோளில் கையை வைத்து கரகரப்பான குரலில் அவனிடம், சரி, இப்போதைக்கு அவளை ஒன்னும் செய்ய வேண்டாம். அவ நம்ம கிராமத்து மக்களுக்கு ரொம்ப பரிச்சயமானவ. நம்ம ஏதாவது ஒண்ணு செய்ய போனா மக்கள் எல்லாரும் நம்ம மேலதான் கோவப்படுவாங்க என்றார். அவர் சொன்னதை கேட்டு கொஞ்சம் கோபமாக பார்க்க ஆரம்பித்தான் சர்வேஸ்வரன். அப்படின்னா அவள் அந்த மருந்து கடையிலேயே நிம்மதியா வாழ விடலான்னு சொல்றீங்களாப்பா என்று கோபமான தொனியில் கேட்டான். இதை கேட்டவுடன் அவர் சத்தமாக சிரிக்கத் தொடங்கினார். சிரித்துக்கொண்டே தன் மகன் சர்வேஸ்வரனுக்கு உறுதியளித்து வஞ்சக பார்வையோடு அவனிடம், நிம்மதியா? இனி அந்த இசையருவியோட வாழ்க்கையில நிம்மதிங்கிற வார்த்தைக்கான தடயமே இருக்காது. சரியான நேரத்துக்காக காத்திருக்க சொல்றேன், அவ்வளோதான். எப்போ சந்தர்ப்பம் கிடைச்சாலும் அவன் அந்த குகையிலிருந்து கொண்டு வந்த புதையலை பிடுங்கிறதுக்கு நம்ம வீரர்களை எந்நேரமும் தயார் நிலையில் வச்சுக்கோ. ஓநாய் குழுவை பகைச்சுக்கிட்டா என்ன நடக்கும்னு அவன் மூலமா எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் என்று சொல்லிவிட்டு வஞ்சகமாக சிரித்தார்.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.